அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சிவகாமி சண்முக சுந்தரத்தின் குறள் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்வில் இன்றைக்கு ஒரு கதையை கேட்கலாம். ஒரு விவசாயி தன்னுடைய தென்னந்தோப்பில் பறித்த தேங்காயை எல்லாம் வண்டி நிறைய ஏற்றி கொண்டு அதை சந்தைக்கு எடுத்து சென்றார். சந்தைக்கு போகின்ற வழியில் போவதற்கான வழி தெரியாததால் அங்கு ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவனிடம், தம்பி, எந்த பாதையில் சென்றால் சீக்கிரமாக சந்தைக்கு செல்லலாம் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் சொன்னான், ஐயா, இந்த பாதையில் வேகமாக போனீங்கன்னா சீக்கிரமாக போக முடியாது, தாமதமாகும். நிதானமாக போனீங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே அந்த விவசாயிக்கு, என்ன இவன் முட்டாள்தனமாக இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பேச்சை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் அவர் பாடு சந்தைக்கு போக நேரமாச்சு அப்படின்ட்டு வேகமாக வண்டியை செலுத்தினாராம். ஆனால் என்னாச்சு, அந்த பாதை கொஞ்சம் மேடு பள்ளம் நிறைந்த பாதையாக இருந்துச்சு. இவர் வேகமாக ஓட்டிகிட்டு போனதுனால பள்ளத்தில் சக்கரம் இறங்கி அவருடைய தேங்காயெல்லாம் கீழே கொட்டிருச்சு. அதுக்கப்புறமா பள்ளத்திலிருந்து சக்கரத்தை மேலே எடுத்து அந்த தேங்காயெல்லாம் திருப்பி வண்டியில் ஏற்றி இவர் சரி பண்ணி சந்தைக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. போனதுக்கு அப்புறமா தான் இவர் சிந்திச்சு பார்த்தாராம், அடடா, இதைத்தான் அந்த சிறுவன் சொன்னான் போல, நிதானமாக போனால் சீக்கிரமாக போயிடலாம், வேகமாக போனீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு அவன் சொன்னதோட அர்த்தம் இதுதான் போல். சாலை மேடு பள்ளமாக இருக்கிறதுனால நான் பாரத்தோடு வரும் பொழுது நிதானமாக கவனித்து போயிருந்தேன்னா சீக்கிரமாக சந்தைக்கு போயிருந்திருப்பேன். அதை கவனிக்காமல் வேகமாக வண்டியை செலுத்துனதுனால பள்ளத்தில் சக்கரம் இறங்கி எனக்கு நேரமும் விரயமாயிருச்சு, என்னுடைய பொருளும் சேதமாயிருச்சு அப்படின்னு அப்போ தான் அவர் உணர்ந்தாராம். இதைத்தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் சொன்னார், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது எந்த ஒரு பொருளை குறித்தும் எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். இதைத்தான் 42வது அதிகாரமான அறிவுடைமையில் அமைந்திருக்கும் குறளில் கூறுகிறார். இதுபோல நாமும் அறிவோடு செயல்பட வேண்டும். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.